அவைக்கு என் வணக்கம். அன்னை தமிழே, உன்னை வணங்கி என்னை கொடுக்கிறேன், பண்ணை கொடு, பாட்டை கொடு, இந்த நாட்டை காக்க, விண்ணை தொடும் வித்தையை கொடு, வீறு கொண்டெழ எனச் சொல்லி என் அன்னை தமிழுக்கும் என்னை ஈன்ற தாய் தந்தையர்க்கும் என்னை உருவாக்கிய ஆசான்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை உரித்தாக்கி, இங்கே மேடையின் கண் வீற்றிருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என்னெதிரே வீற்றிருக்கின்ற நாளைய நம்பிக்கை நட்சத்திரங்களை எல்லாம் உருவாக்கி இருக்கின்ற வள்ளுவன் சொல்லுவானே அறுநூத்தி அறுபத்தி ஆறாவது குறளில், எண்ணிய எண்ணியாங்கெய்துப எண்ணியார் திண்ணியராக பெறின் என்கின்ற அந்த குறளுக்கு ஏற்ப வாழ்ந்து கொண்டு நாம் எண்ணியவாறு இருப்பதைப் போல நம் குழந்தைகளையும் உருவாக்க வேண்டும் என்று லட்சியத்தோடு வாழ்ந்து கொண்டு இங்கே வருகை தந்து இந்த விழாவினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் எதிரே வீற்றிருக்கின்ற நாளைய நம்பிக்கை நட்சத்திரங்களான இளம் சிற்பிகளுக்கும் என் இனிய காலை வணக்கம். என் இனிய காலை வணக்கம். இன்று தொழிலாளர் தினம். நல்ல தொழிலாளர் தினம். இதற்கு அனைவருக்கும் தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்களை கவையன்புத்தூர் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாகவும் உலக தமிழ்நெறி கழகத்தின் சார்பாகவும் உரித்தாக்குவதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு விழாவெடுப்பதற்கு நமது தமிழக முதல்வர் அவர்கள் பாவேந்தருடைய பிறந்த நாளான ஏப்ரல் இருபத்தி ஒன்பதை ஒரு உலக தமிழ் தினமாக, தமிழ் வாரமாக என்று கொண்டாடச் சொல்லி மே ஐந்தாம் தேதி வரை அதற்கான அந்த தமிழ் வார விழா என்று சொல்லி அறிவிப்பு கொடுத்ததற்காக நம் அனைவரின் சார்பாகவும் தமிழ் சங்கங்களின் சார்பாகவும் தமிழக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நன்றி மலர்களை காணிக்கையாக்குவோம். ஏன்னா தமிழை நாம் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கிறது, அதற்காக நாம் எப்படி பாடுபட்டு கொண்டிருக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் இப்பொழுது கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த நிலையை மாற்றுவதற்காகத்தான் இந்த தமிழ் சங்கங்கள், தமிழ் அமைப்புகள், மற்ற பெரியோர்கள் எல்லாருமே பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஏன்னா தமிழ் மொழி எப்படிப்பட்டது என்பதை இப்ப சமர்ப்பா குமரன் அவர்கள் பாடிய பாடலிலிருந்தே நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். அதிலும் கடைசியாக நிறைவாக அவர் பாடிய பாடல் தாய் தந்தையரை பற்றி பாடிய பாடல். உண்மையாகவே யார் ஒருவருக்கு அன்பும் பாசமும் கருணையும் அதிகம் இருக்கின்றதோ அவர்கள் அதில் கண்டிப்பாக உருகி இருப்பார்கள். அந்த பெற்றோரை அப்படி மதிப்பார்கள். ஏன்னா அது அனுபவித்தவர்கள் மட்டும்தான் தெரியும், அந்த பாசத்தோடு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க விட்டு அப்படி இல்லை.
எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற பாடலில் இன்று அன்னை என்கின்ற இடத்தை எடுத்து போட்டு ஆண்ட்ராய்டு போன்னு போட்டுக்க வேண்டியதா இருக்குது. இன்னைக்கு அப்படித்தான் இருக்கிறது. மூணு வயசு ஆறு ஆறு மாதம் கூட ஆகாத குழந்தைக்கு கூட ஆண்ட்ராய்டு போனை முன்னாடி வச்சு விட்டுட்டு தான் அந்த அன்னை தன்னுடைய வீட்டுல வேலை பார்க்கிறாங்க. அன்றிலிருந்தே பழகுகிறது அந்த குழந்தை, அலைபேசியை பார்த்து பார்த்து பழகுகிறது. அப்ப எங்க நீ ஒன்னாம் வகுப்புலையுமே எல்கேஜியில கொண்டு போய் விட்ட உடனே அந்த குழந்தை கேட்பதே முதல்ல அதை கொடுந்தான். இப்ப சாப்பாடு ஊட்டுவதை கூட அந்த ஆண்ட்ராய்டு போனை காமிச்சாத்தான் அது சாப்பாடு உண்கின்ற அளவுக்கு இருக்கிறது. அதை விட இப்பொழுது நீங்கள் பெண்கள் நிறைய இருப்பதனால சொல்றேன், என்னவென்று நடந்த நிகழ்வு நடந்த நிகழ்வு இன்று காலம் எப்படி போய்கொண்டிருக்கிறது, அதிலிருந்து நாம் எப்படி விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காக நான் யாரையும் குறை சொல்லவில்லை. ஓரிடத்தில் ஒரு திருமண விழா வைபவத்தில் அந்த நிகழ்வுல ஒரு பெரிய அம்மா, வயசான பாட்டி சாப்பிட்டு கொண்டிருக்கிறார். அவர் சாப்பிடுவதை காட்டிலும் பனிரெண்டாவது படிக்கின்ற ஒரு மாணவனுக்கு சாப்பாடை ஊட்டி கொண்டிருக்கிறார். அவரும் பந்தியில் அமர்ந்து சாப்பிடுகிறார், அவனுக்கு ஊட்டிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பையன் அலைபேசியிலிருந்து கண்ணை எடுக்கவே இல்லை. எதிர் வரிசையில் அமர்ந்து சாப்பிட்ட நம்மை போல் ஒருவர் போய் சாப்பிட்டு முடிந்த பிறகு கேட்கிறார், என்னம்மா நீங்க இத்த பெரிய பையனுக்கு ஊட்டிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. ஐயா, இதை கூட ஊட்டலின்னா அவன் சுத்தமாவே சாப்பாட்டை மறந்துடுவானுங்க, முழுக்க முழுக்க அலைபேசியிலேயே அவன் கவனம் முழுவதும் இருக்குது, இதையாவது சாப்பிட்டுட்டு கொஞ்சம் அவன் வாழட்டுமே என்று தான் ஊட்டிட்டு இருக்கிறேன்.
தெம் தெம்பாக பார்க்கட்டுமே என்பதற்காக.
அப்படி இப்படி தெம்பாக பார்க்கட்டுமேன்னு ஐயா சொல்லிட்டு இருக்காரு. நல்லதை பார்த்தால் பரவாயில்லை, தன்னுடைய கல்வியோ முன்னேற்றமோ வேலையை பார்த்தால் நாம் என்ன சாப்பாடை எல்லாமே கொண்டு போய் ஊட்டிடலாம். ஆனால் பார்த்து கொண்டிருக்கின்ற காட்சி, அந்த அலைபேசியில் வருகின்ற அத்தனையுமே இந்த மாதிரி பேரறிஞர்களோ பெரிய பெரிய கல்வியாளர்களோ ஆய்வு செய்து கொடுக்கின்ற படைப்புகள் அல்ல. யார் வேண்டுமானாலும் நாம கிராமத்தில் சொன்னா காணாங்கோணான் எல்லாம் போடுகின்ற காட்சியை பார்த்துவிட்டு அவன் கண்டபடி ஆள் மாறிவிடுகிறான் என்பதால் தான் இதை சொல்லுகிறோம். அதே போல பெங்களூர்ல ஒரு மருத்துவமனையில ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கின்ற மாணவன் கையை இப்படின்னே தான் பண்ணிட்டு இருக்கிறான், இப்படி இப்படின்ட்டே தான் நிரவிட்டே இருக்கிறான். இன்னும் அவனுக்கு வைத்தியம் செய்து எந்த மருத்துவராலும் இன்னும் குணப்படுத்தவே முடியவில்லை. அலைபேசியை தேர்ப்பதும் இப்படி அடிப்பதுமாகவே இன்னும் இருக்கின்றான் மருத்துவமனையில். அப்படி என்றால் பாருங்கள் என்ன. அதனால்தான் தாய்மார்களே, இப்ப சென்ற நுண்கிருமி பாதித்த போது நமக்கு அலைபேசி கல்வி கற்பதற்கு பயன்பட்டது. ஆனால் இன்று உலகம் முழுவதும் அது எப்படி பாதிப்பை தருகிறது என்பதை நீங்கள் உணர்ந்து நல்லதை மட்டும் பாருங்கள், கல்வி கற்பதற்கு மட்டும் அதை பயன்படுத்துங்கள் என்று உங்களிடம் சொல்லிவிட்டு, இப்பொழுது முதலில் சமர்ப்பா ஐயா அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்ல வேண்டும். ஏன்னா முதல் நிகழ்விலேயே அவர் எப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, இசை விருந்தை, நல்ல தொழிலாளர் தினத்தன்று உழைத்து பாடுபட்ட மக்கள் உற்சாகமாக இப்பொழுது இன்று இருக்கின்ற இந்த நிலையில நம்மையெல்லாம் தமிழ் நிகழ்விற்கு, உலக தமிழ்நெறி கழகத்திற்கு வருகை தந்து நாம் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கின்ற பாவேந்தர் விழா, இந்த விழாவிற்கு எப்படியெல்லாம் விருந்து கொடுத்தால் அவர்கள் உற்சாகமாக எழுந்து நிற்பார்கள் என்பதற்குத்தான் அவர் பாடிய பாடலை கேட்டு இரண்டு வரிகள் எழுதினேன். அது இப்பொழுது உங்களுக்காக. சமர்ப்பா குமரனின் சமர்ப்பணமான பாடல்களும் அமிர்தமென தமிழ் சுவை கூட்டுதே, அமிர்தமென தமிழ் சுவை கூட்டுதே, அது அன்னை தமிழுக்கு அணிவிக்கும் உயர் அணிகலன் அணிகலனாகுதே காணீர் காணீர் இன்று. குழல் குரல் வளமும் கம்பீரமும் குழைந்து, குரல் வளமும் கம்பீரமும் குழைந்து உரமாகி செழிக்குதே தமிழ், அது உரமாகி செழிக்குதே தமிழ். உள்ளம் குளிர எழுச்சியூட்டி விழிப்புணர்த்து விழிப்பு உணர்வை தந்து மிளிரச் செய்யுது கான், மிளிரச் செய்யுது கான். நாவின் சுவையை, நாவின் சுவையை நாடி எடுத்து சுவைப்பதை நாடி எடுத்து இசையில் கூட்டியது அருமை. பாடி பரவசமூட்டிய பாங்கு நம்மை பாட வைக்குது பார், பாட வைத்து பார்க்குதே பார், நம்மையும் பாட வைத்து பார்க்குதே பார். உயிர் மூச்சு ஒவ்வொன்றும், உயிர் மூச்சு ஒவ்வொன்றும் உன் பாடலாய் இயங்க உயர்வாகுமே நீண்ட காலம், உயிர் வாழுமே நீண்ட காலம் இந்த உடம்பு. நோய் அண்டாத மெய்யாய் மேவுதே பாடல், மெய்யாய் மேவுதே பாடல்.
நிறைய நிறைய கவனம்.
அது சுண்டி இழுக்குதே சுரத்தில், அது சுண்டி இழுக்குதே உன் சுரத்தில்.
சமர்ப்பணமே தமிழ் இல்லை,
எதுங்க
சமர்ப்பணமே தமிழ் இல்லை.
இது ஏதோ எதுகை மோனைக்காக போட்டது. சுதி சேர்த்த தாளம், சுதி சேர்த்த தாளம் சு-, சுற்றம் கூட்டுதே அதிபதியாய் அதுவும் அமுதூட்டி பாடலுக்கு வலுவூட்டி வளமை சேர்த்தது என்றும் வளம் சேர்த்து என்றும் நிலை நிறுத்துது நிறுத்தல் நியதி என்கின்ற பாணியில் நமக்கு விருந்தளித்த சமர்ப்பா குமரன் அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்து இசை கருவியை இசைத்து மெருகூட்டிய அன்பர் பெயர் தெரியவில்லை, இருந்தாலும் அவருக்கும் வாழ்த்துக்களை கூறி வாழ்த்துக்கள். வளர்க தமிழ், இசையோடு முத்தமிழோடு வளரட்டும், உங்கள் பணியும் அதில் சேரட்டும் என்று சொல்லி இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்ற பாவேந்தர் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் எல்லாருமே குழந்தைங்க முதல் கொண்டு பெரியவர்கள் எல்லாம் குழந்தைங்கன்னு படிச்சிருக்க மாட்டீங்க, பெரியவங்க எல்லாருமே தெரிந்தது தான் பாவேந்தர் யார், எப்படிப்பட்டவர், என்ன அப்படிங்கிறது. கனக சுப்பு ரத்தினம் என்கின்ற உண் உண்மையான பெயரை கொண்டவர் பாரதியின் தாசனாய் மாறிய பிறகு பாரதியினுடைய பாடல்களால் ஈர்க்கப்பட்டு தன்னுடைய பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்ட ஒரு பாவலனுடைய பிறந்த நாளை இன்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட பாடலை எல்லாம் எழுதினார், அவர் எப்படி நம்மை ஈர்க்கிறார் என்பதற்கு ஒரு சில வரிகளை பார்க்கிறோம். பாட்டுக்காய் பாரதியையும் படைத்து, பாட்டுக்காய் பாரதியையும் படைத்து, பறைசாற்ற பாவேந்தரையும் படைத்து, பறைசாற்ற பாவேந்தரையும் படைத்து, பாங்குற எழுச்சியூட்டியவன், பாங்குற எழுச்சியூட்டியவன் படைத்தவனே என்றாலும் மிகையாகாது, படைத்தவனே என்றாலும் மிகையாகாது. அதுபோலதான் இங்கே இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றைந்து அதனை அவன் கண் விடல் என்கின்ற பாணியில் என்கின்ற அந்த குரலுக்கு ஏற்ப இங்கே இந்த பூ உலகில் மாந்தர் படும் பாடலை எல்லாம் பாட பாட்டையெல்லாம் மாந்தர் படும் பாட்டையெல்லாம் பாடலாய் நீ வடித்து காட்டு, அப்பொழுதுதான் அவர்கள் உணர்வார்கள் என்று பாரதியை படைத்தான். அந்த பாரதியின் பாடலால் ஈர்க்கப்பட்ட கனகசுப்பு ரத்தினமும் அந்த பாடல்களுக்கு மேலும் மேலும் மெருகூட்டி இன்றைய தினம் சொல்ல போனால் அவருக்காகவே எடுக்கிறது தான். ஏன்னா அவர் பாட்டாளி மக்களையும் பாமர மக்களையும் பாடாத நேரமே இல்லை என்று தான் சொல்லலாம். பாரதி எல்லா நிலையிலும் பாடியிருக்கிறார். ஆனால் பாவேந்தர் மட்டும்தான் இந்த உழைப்பாளிகள், பாமர மக்கள், அவர்கள் படுகிற துன்பங்கள், பாவையரை பற்றி எல்லாமே பாடியிருக்கின்ற அவருக்குத்தான் அவர் நாம் இப்பொழுது முதலில் மரியாதை செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு தொழிலாளர்களுடைய எழுச்சியும் உரிமையும் எப்படியெல்லாம் பெற வேண்டும் என்பதற்காகவே தன் வாழ்நாளில் எழுதுகோலை எல்லாம் எழுதி எழுதி குவித்தவர்தான், பாடலாய் குவித்தவர்தான் பாவேந்தர் என்றால் மிகையாகாது. அதுபோலதான் அதே குறளுக்கு எடுத்துக்காட்டா இதனால் இதனை இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல் என்பதற்கு ஏற்ப இந்த உலக தமிழ்நெறி கழகத்தினுடைய சேவைகளை எல்லாம் சிறப்பாக செய்வதற்கு ஒரு நல்ல செயல் வீரரை தேர்ந்தெடுத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இயற்கையால் நமக்கு கிடைத்த பொக்கிசம்தான் உயர்திரு சிவலிங்கம் என்றால் அது மிகையாகாது. அவரோடு இணைந்து செயலாற்றுகின்ற அன்பர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நன்னாளில் நாம் பாராட்டுக்களையும் நல்வாழ்த்துக்களையும் உரித்தாக்குவோம். அறிந்த அறிந்ததை அழகாய் செய்பவன் தமிழன், அறிந்ததை அழகாய் செய்பவன் தமிழன், புரிந்ததை புதுமையாய் செய்பவன் தமிழன், தெரிந்ததை தெளிவாய் செய்பவன் தமிழன், உணர்ந்ததை உண்மையாய் செய்பவன் தமிழன், உலகிற்கே எடுத்துக்காட்டானவன் தமிழன், உலகத்திற்கே எடுத்துக்காட்டானவன் தமிழன், உழைப்பிற்கு வித்திட்டவன் தமிழன், உழைப்பிற்கு வித்திட்டவன் தமிழன், உலகிற்கு நாகரீகம் தந்தவன் தமிழன், உலகிற்கு நாகரீகம் தந்தவன் தமிழன், உயர் பண்பாட்டு சிகரமே தமிழன், உயர் பண்பாட்டு சிகரமே தமிழன். அவ்வழி வளர்ந்து அகிலம் போற்ற, அவ்வழி வளர்ந்து அகிலம் போற்ற அன்னை தமிழ் பணியில் பாட்டோடு அனைத்தையும் தந்தவன் பாவேந்தன், அனைத்தையும் தந்தவன் பாவேந்தன். அதனாலே அதனாலேயே பாவிற்கு வேந்தனாய், பாவிற்கு வேந்தனாய் கனக சுப்பிரமணியம் என்ற கவிஞன் மாறினான், என்ற கவிஞன் மாறினான் என்றால் மிகையாகாது. அவர் வரலாற்றை மட்டும் படிக்கல, இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்களை நேரடியாக பார்க்கின்றார். அப்படி பார்க்கின்ற அந்த காட்சியை எல்லாமே தன் பாடலால் அவர்கள் படுகின்ற கஷ்டங்களையும் அவர்களுடைய துன்பங்களையும் அதற்கு நிவாரணம் பெறுவதற்காக, நிவர்த்தி பெறுவதற்காக, அதிலிருந்து விடுபடுவதற்காக ஏற்படுத்திய அந்த பாடல் காட்சிகள் தான் அவரை மென்மேலும் உயர்த்தது மட்டுமல்ல, வரலாறு படிப்பதை விட வரலாறு படைப்பது மேல் என்கின்ற முறையில் அவர் வரலாறு படைத்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. வாழ்ந்து காட்டியவர் அவர். வாழ்ந்து காட்டியது மட்டுமல்ல, வருங்கால சந்ததியினருக்கு ஒரு எடுத்துக்காட்டாயும் இருக்கின்றார். அவர் என்ன சுதந்திரமாய் சிந்திக்க வைத்தவர் பாவேந்தர், சுதந்திரமாய் சிந்திக்க வைத்தவர் பாவேந்தர், சுறுசுறுப்பாய் செயல்பட வைத்தவர் பாவேந்தர், சுழலும் உலக உருண்டையை கூட தன் எழுதுகோல் நுனியில் நிற்க வைத்தவர் பாவேந்தர்.
ஏன்னா இந்த வயதில் கூட, எண்பது வயதை கடந்த பிறகு கூட என்னை தமிழ் பணிக்கு அனுப்பி இருக்கிறான் இந்த இறைவன் என்று சொல்லி வந்து அமர்ந்து இருக்கிறாரே, அவரை மட்டும்தான் சொல்லுகிறோம். அவருடைய பாடல்ல பார்த்தீங்கன்னா பல பாடல்கள். ஏ இளைஞனே தூங்கியது போதும் துயிலெழு, ஏ இளைஞனே தூங்கியது போதும் துயிலெழு, அந்த சின்ன குருவி கூட கூடு கட்டும், அந்த சின்ன விதை கூட மண்ணை முட்டி பார்க்கும், ஏ இளைஞனே உனது கனவுகளும் கற்பனைகளும் நனவாகாதா, தூங்கியது போதும் துயிலெழு என்று எழுப்புகிற மாதிரிதான் அவருடைய பாடல்கள் எல்லாம் இருக்கும் என்றால் அது மிகையாகாது. நீங்க எல்லாம் படிச்சு பார்க்கணும். ஏன்னா அது படிக்கலைன்னா எதுவுமே புரியாது. பாவேந்தருடைய பாடல்கள் ஒவ்வொன்றையும் படித்து பார்க்கணும், அப்பதான் புரியும். இப்போ நாம எடுத்துக்காட்டுக்கு எல்லாருமே சொல்ல இருக்கின்றார்கள். அவருடைய பாடல்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சியும் வேகமும் நம்மிடையே துளிர்விடும் என்பதில் அது ஐயமில்லை. அவரை போல படித்து பொருள் புரிந்து நாமும் நடந்தோமேயானால் அவருடைய ஒவ்வொரு செயல்பாடும் நமக்காகவே இருந்திருக்கின்றன என்பது புரியும். வார்த்தையில் மட்டும் பணிவு இருந்தால் போதாது, நடத்தையிலும் இருக்க வேண்டும் என்று அறிஞன் சொன்னதைப் போல அவர் வாழ்ந்து காட்டியவர், அவர் வாழ்ந்து காட்டியவர். எனவே அப்படிப்பட்ட ஒரு மகானின் மனிதனை மனிதனை புரிந்து கொண்டால் மனிதனை புரிந்து கொண்டால் அவனே ஒரு புத்தகம் என்பதை அவனே ஒரு புத்தகம் என்பதை தெரிந்து கொள்ளலாம் என்கின்ற அடிப்படையில தான் பாவேந்தர் கூட பாரதியை புரிந்து கொண்டார். அவரை புரட்டி புரட்டி படித்து படித்து பார்த்ததால் தானோ என்னவோ அவரை காட்டிலும் அதிகமான பாடல்களை எழுதி ஒரு உற்சாகத்தை கொடுத்திருக்கிறார் என்றால் அது மிகையாகாது. நீங்க சாதாரணமா ஒரு மகளிர் இருக்கிறதுனால அம்மா இங்க கொஞ்சம் கவனிக்கிறீங்களா? காதோடு பேசுகின்றவர்கள் எல்லாம் இந்த ஒளிபெருக்கி வாங்குகிற ஓசையை கொஞ்சம் கேளுங்கள். கொஞ்சம் இங்கே அரங்கிற்கு வந்த பிறகு நாம் அரங்கத்தில் என்ன நடக்கிறது என்று கவனித்தால் அது சிறப்பாக இருக்கும். பாவையர் அதிகமாக இருப்பதால் ஒரு எடுத்துக்காட்டை சொல்லுகிறோம். பால் வாங்குகிறீர்கள், காலையில் எழுந்தவுடனே பால் வாங்குகிறீர்கள். அந்த பால் தன்னையே அது வருத்தி கொண்டு பாடுகிற ஒரு வருத்தமான செயல். பசுவின் மடியில் நான் பாதுகாப்பாய் இருந்தேன், ஆனால் என்னை கறந்த பெண்மணி ஒருவர் காலையில் கறந்த பாலை கொண்டு போய் காய்ச்சினார்கள். அந்த பாலை காய்ச்சுகிற போது நான் வேறு வடிவம் எடுத்தேன். என்னை அப்படி பாடாய்படுத்தி காய்ச்சி எடுத்தவர்கள் கொஞ்ச நேரம் என்னை ஆற வைத்தார்கள். ஆற வைத்த பிறகு கொஞ்சம் மோரை பிறையூத்துகிறேன் என்று சொல்லி பிறையை ஊத்தினார்கள். அந்த பிறையூற்றிய பிறகு நான் அடுத்த நாள் திரவமாக இருந்தவன் திடமான தயிராக மாறினேன். அப்படி தயிராக மாறிய என்னை சுவைத்தார்கள் மட்டுமல்ல, அந்த திடமாக இருந்த தயிரை கூட மத்தை போட்டு அடுத்த நாள் கடை கடை என்று என்னை கடைந்து கடைந்து எடுத்தார்கள். அதிலிருந்து ஒரு திட பொருளாக, வெண்ணெய் என்கின்ற பொருளாக நான் வெளியே வந்தேன். அப்படி வெளியே வந்த பிறகு அப்பும் என்னை விடவில்லை. மறுபடியும் திடமாக இருந்த வெண்ணையை வெண்ணையை மறுபடியும் இந்த பாவையர் சுவைக்காக வேண்டி என்னை உருக்கி எடுத்தார்கள். அப்பொழுது எனக்கு பெயர் நெய் என்று வந்தது. அந்த நெய் குடுவையை சாளரத்தின் ஓரத்தில் வைத்தார்கள் அந்த பெண்மணி. நான் அப்பொழுது கவனித்தேன், அந்த வீதியில் உலா வந்த இரண்டு பெண்கள் பேசிக்கொண்டு சென்றார்கள். ஏம்மா, பால் விலை நாற்பது ரூபாய், ஆனால் அந்த வெண்ணெய் நெய்யினுடைய விலை நானூறு ரூபாய், எப்படிடா ஜமாளிக்கிறது என்று பேசிக்கொண்டு போனார்கள். அப்பொழுதுதான் நான் உணர்ந்தேன், இத்தனை இடர்பாடுகளை எல்லாம் கடந்து நான் இங்கே வந்து நிற்கின்ற போது நான் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறேன் என்று அவர்கள் பேச கேட்ட போது எனக்கு இப்பொழுது ஏற்பட்ட அந்த துன்பங்கள் எல்லாம் நீங்கி நான் ஒரு உயர்ந்த இடத்தில், விலைமதிப்பற்ற இடத்தில் இருக்கிறேன் என்று அது பெருமைப்பட்டு கொண்டதாம். அப்படித்தான் ஒவ்வொரு மனிதனும் பல இடர்பாடுகளை பெற்று மேலே வருகின்ற போது எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோம் என்றதை நினைந்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அந்த வள்ளுவன் கூட சொல்லுவானே, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இங்கே ஆடவும் பாடவும் வந்திருக்கின்ற இந்த கண்மணிகள் அவருடைய பெற்றோரோடு இங்கு வந்திருந்தால் அவர்களுடைய ஆடல் பாடல் நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து இந்த அரங்கமே பாராட்டி அவர்களை உற்சாகப்படுத்தி பரிசு வழங்குகின்ற போது அந்த தாய் எப்படி மகிழ்வாளாம். அதை போலதான் எந்த ஒரு செயல்பாடுமே எந்த ஒரு வெற்றியுமே பல இடர்பாடுகளையும் துன்பங்களையும் கடந்துதான் அது வெளியே வரும், வெற்றி கிட்டும் என்பதற்கு அது ஒரு எடுத்துக்காட்டு. பாவேந்தருடைய நூல்கள் எல்லாம் பலவற்றையும் நீங்கள் படிக்க வேண்டும். அதில் குடும்ப விளக்கு என்பது தமிழ் மக்களுக்காக, தமிழ் பெண்களுக்காகவே எழுதப்பட்டது. கண்டிப்பாக அந்த குடும்ப விளக்கை இன்றிருக்கின்ற பெண்கள் கண்டிப்பாக படித்தே ஆக வேண்டும். ஏன்னா அன்றைக்கு அந்த குடும்ப விளக்கு எழுதிய போது அவர் யதார்த்தமாக இன்று நடக்கிற தமிழருடைய பண்பாட்டை வெளிப்படுத்துகிற முறையில் அதை எழுதியிருந்தாரு. ஆனால் இன்று மகளிருக்கு அந்த குடும்ப விளக்கு ஒரு பொக்கிஷமாக அமையும். நாம் எந்த பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிறோம், எப்படிப்பட்ட சூழலில் வந்திருக்கிறோம், நமது தமிழருடைய பெருமை என்ன என்பதை சொல்லுகின்ற அந்த ஒரே நூல் குடும்ப விளக்கு. அதுவும் பெண்களுக்கானது. அது ஒரு நாள் நிகழ்வை அப்படியே உங்களிடம் படம் பிடித்து காட்டும். பாவேந்தருடைய நூல்கள் வரிசையில் பார்த்தீங்கன்னா அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, இளைஞர் இலக்கியம், எதிர்பாராத முத்தம், காதல் நினைவுகள், குடும்ப விளக்கு, பாரதிதாசனினுடைய கதை பாடல்கள், மணிமேகலை, வெண்பா போன்ற முல்லைக்காடு என்கின்ற நூல்களை எல்லாம் நீங்கள் படித்து அதனுடைய பொருளை உணர்ந்து நடந்து மென்மேலும் உங்களுடைய வெற்றிகளையும் பண்பாட்டையும் சிறப்பையும் தமிழ் உலகுக்கு பறைசாற்ற வேண்டும் என்று சொல்லி இதுகாரும் நம்மை தலைமையுரை நிகழ்த்துவதற்காக வாய்ப்பு வழங்கிய உலக தமிழ்நெறி கழகத்திற்கும் இந்த கருத்துக்களை செவிமடித்து கேட்ட ஆன்றோர்க்கும் சான்றோருக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.